மோனத் தவநிலையும் மூன்றாம் பிறையழகும் ஆன மட்டும் இன்பம் அளித்தாலும் முத்தமிழ் முன் போனதுவே அத்தனையும் பொய். கவியரங்கத் தலைவரே முத்தையா, கவியரங்கத் தலைவரே முத்தையா, நீங்கள் கம்ப பாற்கடலை கடைந்து அமுதெடுக்கும் மத்தையா. கத்தை கத்தையா, கத்தை கத்தையா, கவி எழுதும் உன் விரலுக்குள் இவ்வளவு வித்தையா. உன்னிலிருந்து புறப்படும் ஒரு சொல்லும் ஆனதில்லை சொத்தையா. உன் பேச்சு தமிழ் கேட்டால், உன் பேச்சு தமிழ் கேட்டால் பிடிக்கிறது பித்தையா. உன் அதர வழி சொற்கள் அபிநயித்து வருகிறதே தைத்தையா. கவிதையா, கருத்தையா, பத்திரிகை எழுத்தையா, எதனை கேட்டாலும் அள்ளி அள்ளி தருகிறாளே அந்த அபிராமிதான் உனக்கு அத்தையா. பத்தையா எதிர் நின்றாலும், பத்து ஐயா எதிர் நின்றாலும் படைப்பு திறமையினால் ஒத்தையா நின்று ஜெயிக்கிற முத்தையா. உங்களுக்கு என் வணக்கம்.
தலைவர் வணக்கத்துக்காக கூடுதலாக இரண்டு நிமிடம் தரப்படுகிறது.
ராகு காலத்தில் நடக்கிறது கவியரங்கம் என்றாய், ராகு காலத்தில் நடக்கிறது கவியரங்கம் என்றாய் அல்ல, இது கம்பன் கழக கவியரங்கம். கம்பன் கழக கவியரங்கம் என்றால் ராகு காலங்கள் கூட ராகவன் காலங்கள் ஆகிவிடும். தலைநகரத்தை தமிழ் நகரமாய் ஆக்கிக் கொண்டிருக்கும் தில்லி கம்பன் கழகத்துக்கு என் கரம் கூப்பு. வடநிலத்து காப்பியத்தை தென்னிலத்து தமிழ் மொழியில் வார்த்தவன் கம்பன். வடநிலத்து காப்பியத்தை தென்னிலத்து தமிழ் மொழியில் வார்த்தவன் கம்பன். அந்த தென் தமிழ் காப்பியத்தையும் தேரெழுந்தூர் கம்பனையும் வடநிலத்தில் வாழ வைக்கிறீர்கள் நீங்கள். நாட்டரசன் கோட்டை எனும் மண் கோட்டையில் மறைந்தவன் புகழை, நாட்டரசன் கோட்டை எனும் மண் கோட்டையில் மறைந்தவன் புகழை இந்திய நாட்டு அரசன் கோட்டை எனும் செங்கோட்டை நகரில் சிறப்பிக்க வைக்கிறீர்கள் நீங்கள். தில்லி கம்பன் கழக தலைவர் ஐயா கே வி கே பெருமாள் அவர்கள் நிதித்துறையும் மதித்துறையும் ஆளுகின்ற பெருமாள், திருவேங்கடத்தில் நில்லாமல் சிதம்பரத்தில் நின்ற பெருமாள் என்ற போதும் பள்ளி கொண்ட பெருமாள் காதையை பரப்பும் தில்லி கொண்ட பெருமாள்.
தலைநகரத்தில் தமிழ் வளர்க்கும் தொண்டு, தமிழ் மலர்களில் தேன் குடிக்கும் இரண்டு கால் வண்டு, கனிவான சொற்களிலே காந்த சக்தி உண்டு, இவர் கரைந்து போகாத எழுபது கிலோ கற்கண்டு. தமிழ் மண்ணில்
எனக்கென்னவோ அவர் எழுபது கிலோ இருப்பார் என்று தோன்றவில்லை.
நிகழ்ச்சி முடிந்த பிறகு நிறுத்தி பார்த்து விடுவோம். தமிழ் மண்ணில் ராமாயணம் என்னும் தேர் அழுந்தாமல் காத்தவன் தேரெழுந்தூர் கம்பன். காரணம், அந்த தேரின் அச்சாணி கம்பனின் எழுத்தாணி. அச்சு அசலாக எழுதிய எழுத்தாணிகள் உண்டு, அச்சு அசலாக எழுதிய எழுத்தாணிகள் உண்டு. ஆனால் ராமன் என்னும் அசலை அச்சாக எழுதிய ஆணி கம்பனின் எழுத்தாணி. ராமனின் சுவடுகளையெல்லாம் சுவடிகளில் பதித்த ஆணி அது. ராமனின் சுவடுகளையெல்லாம் சுவடிகளில் பதித்த ஆணி அது. நொய்தின் நொய்ய சொல் நூற்கலுற்றேன் என்று கிராம காதையாய் உலவிய ராம காதையை மக்கள் காப்பியமாக மலரச் செய்தவன் கம்பன். தினமும் காலையில் காப்பிச் சுவையுடன் காப்பியச் சுவையையும் பருக வைப்பவன். தினமும் காலையில் காப்பிச் சுவையுடன் காப்பியச் சுவையையும் பருக வைப்பவன். விருத்தங்களால் நாம் படும் வருத்தங்களை உருக வைப்பவன். ஒற்றை நூலால் உலகையே கட்டி ஆண்டவன். ஒற்றை நூலால் உலகையே கட்டி ஆண்டவன் அவனே கை உல கவிதை உலகம் கைதொழுது ஏத்தும் கவிதை ஆண்டவன். அனைவருக்கும் வணக்கம்.